என்னுடைய பெயர் ராஜா. வயசு நாற்பது. என் சொந்த ஊர் சென்னைதான். என்னுடைய பருவ வயசில் இருந்தே நான் யாரையும் லவ் பண்ணாததால என்னுடைய பெற்றோர்களோட முன்னிலையில்தான் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. என்னுடைய மனைவியோடைய பெயர் மகாலட்சுமி. அவளுடைய பேருக்கு ஏத்த மாதிரியே பார்க்கறதுக்கு அவ்வளவு ஒரு அம்சமாவும் அழகாவும் காட்சி அளிச்சா. என்னுடைய மனைவியுடைய உடலமைப்பு கொஞ்சம் மெலிஞ்சிருந்தாலும் அவளுடைய உடல் தோற்றம் பார்க்கறதுக்கு அவ்வளவு ஒரு அழகாவும் பார்க்கிற நம்மளையே சொக்க வைக்கிற அளவுக்கு கவர்ச்சியாவும் பார்த்த உடனே ஈர்க்கிற அளவுக்கு இருந்ததாலையும் என்னுடைய மனைவியை எனக்கு ரொம்பவே அதிகமா பிடிக்க ஆரம்பிச்சது. என்னுடைய திருமணமான அடுத்த நாளே என்னுடைய மனைவி எனக்கு போட்ட முதல் கண்டிஷனே என்ன அந்த விஷயத்துல ரொம்பவே சந்தோஷமா என்ன திருப்திப்படுத்தி அந்த ஒரு விளையாட்ட ஒரு நாள் கூட கேப் விடாம என் கூட நீ சந்தோஷமா விளையாண்டு என்ன நீ சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால கல்யாணம் நாள்ல இருந்து இன்னைய வரைக்கும் எனக்கு ஈக்குவலா அவ அந்த ஒரு விஷயத்துல ஈடு கொடுத்து என்ன ரொம்பவே சந்தோஷமாவும் திருப்தியாவும் இன்னைய வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கான்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு அந்த ஒரு விஷயத்துல என் மனைவி கூட நான் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னுடைய வீட்ல நான், என்னுடைய மனைவி, என்னுடைய மாமியார், என்னுடைய மாமனார்னு நாலு பேர் ஒரே வீட்ல தான் வசிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய மனைவி ஒரு கவர்மெண்ட் ஜாப் எம்ப்ளாய் ஆக இருக்கிறதால வேலைக்கு போற நேரம் முதற்கொண்டு மிச்ச நேரம் ஃபுல்லாவே என் கூட இரவு பகல்னு கூட பார்க்காம ரொம்பவே சந்தோஷமா அந்த ஒரு விஷயத்துல நாங்க ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கைய தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னு சொல்லி ஆகணும். நானும் என்னுடைய மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுக்கு இப்போதைக்கு குழந்தை வேணாம், நம்ம வாழ்க்கைய ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு கடைசியா குழந்தை வேணுங்கும்போது வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கடந்த ரெண்டு வருஷமாவே இந்த ஒரு இல்லற வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கைய தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னு சொல்லி ஆகணும். நான் என்னுடைய மனைவிய டெய்லியும் ஆபீஸ் போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்து என்னுடைய மாமனார் மாமியார் கூட ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கைய தான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மாலை நாலு மணி இருக்கும். என்னோட மனைவியோட ஃப்ரெண்டுடைய வீட்டுக்கு என்னை வந்து விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட நான் கார் எடுத்து என்னுடைய மனைவிய கூட்டிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்டுடைய வீட்டில் விட்டுட்டு வீட்டுக்கு வர ஆரம்பிச்சேன். அந்த ஒரு ஈவினிங் டைம்ல என்னுடைய மாமியாருடைய ரூம்ல இருந்து முனகல் சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. நானும் பொறுமையா போய் ஜன்னல் வழியா திறந்து பார்க்கும்போது என்னுடைய கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. அந்த அளவுக்கு என்னுடைய மாமனார் கூட என்னுடைய மாமியார் அந்த ஒரு விளையாட்டை விளையாண்டுட்டு இருந்ததை என்னுடைய கண்ணால பார்க்கும்பொழுது என்னுடைய மாமியார் அந்த விஷயத்துல பலே கில்லாடின்னு எனக்கு அன்னைக்கு தான் உணர ஆரம்பிச்சேன். அப்பதான் என்னுடைய மனைவி ஏன் அந்த விஷயத்துல என்னை விட நாட்டம் அதிகமாயிருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய மாமியாரை அந்த ஒரு தோற்றத்துல பார்க்கும்போது என்னுடைய மனைவியவே நான் மறந்துட்டேன். அந்த அளவுக்கு என்னுடைய மாமியார் பார்க்கறதுக்கு ஒரு அழகான உடலமைப்போட, ஒரு கட்டழகான உடல் தோற்றத்தோடையும் ஒரு கவர்ச்சியான தோற்றத்தோடையும் இருந்ததால ஒரு கணம் என்னுடைய நினைப்பு ஃபுல்லாவே என் மாமியாரை நோக்கி போக ஆரம்பிச்சது. நான் ஜன்னலை க்ளோஸ் பண்ணாம அந்த ஒரு காட்சியை ரொம்பவே பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு என்னுடைய மாமியார் மேல ரொம்பவே ஏக்கமும் அதிகமாக ஆரம்பிச்சது. என்னுடைய மாமியார அந்த ஒரு தோற்றத்துல பார்க்கும்போது ஏதோ இன்னைக்கு தான் கல்யாணமாகி ஃபர்ஸ்ட் நைட்ல இருக்கிற மாதிரி என்னுடைய மாமியாரோட தோற்றம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்படி இருக்கும்போது என்னுடைய மாமியார் மேல எனக்கு அன்னைக்கு ரொம்பவே ஒரு ஈர்ப்பு வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி அவளோட ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு வந்ததும் நான் என்னுடைய மனைவியை கட்டி பிடிச்சு அன்னைக்கு இரவு பொழுது அந்த ஒரு விளையாட்டை விளையாண்டு ரொம்பவே சந்தோஷமா அன்னைக்கு இரவு பொழுத கழிக்க ஆரம்பிச்சோம். அதுக்கு அடுத்த நாள் வழக்கம் போல என்னுடைய மனைவி ஆபீஸ்க்கு போக ஆரம்பிச்சா. நானும் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு என்னுடைய மாமியாருக்கு உதவி செய்யற மாதிரி அவங்களுடைய கைய தொடுறதும் அவங்களுடைய உடம்பு உரசுறதுமா என்னுடைய இயக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துக்க ஆரம்பிச்சேன். அது மாதிரி என்னுடைய மாமியார் கூட கொஞ்சம் நெருங்கி பேசி பழகவும் ஆரம்பிச்சேன். என்னுடைய மாமியாரும் ஒரு பக்குவத்தோட டெய்லியும் இரவு ஆனா என்னுடைய மாமனார் கூட ஒரு ரூம்ல அந்த ஒரு விளையாட்டை விளையாடுறதும் நானும் என்னுடைய மனைவியும் இந்த ரூம்ல சந்தோஷமா எங்களுடைய பொழுதை கழிக்கிறதும் எங்களுடைய வாழ்க்கை இப்படியே சுவாரஸ்யமா நகர ஆரம்பிச்சது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்னுடைய மாமனார் வெளியூர்ல தங்கி வேலை செய்யற மாதிரி ஒரு பத்து நாள் வெளியூருக்கு போக ஆரம்பிச்சாரு. அப்போ என்னுடைய மாமியார் தனியா ரூம்ல வீட்டு வேலை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சாங்க. என்னுடைய மனைவி வழக்கம் போல ஆபீஸ்க்கு கிளம்பி போக ஆரம்பிச்சா. என்னுடைய மனைவி, என்னங்க என்னுடைய அம்மா தனியாதான் வீட்டுல இருப்பாங்க, அவங்க கூட கிச்சன் வேலை ஏதாச்சும் இருந்தா பாத்துக்கிட்டு என்னுடைய அம்மாவை பத்திரமா பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சா. நானும் என்னுடைய மனைவியை ஆபீஸ்ல விட்டுட்டு வந்து என்னுடைய மாமியார் கூட நெருங்கி பேசி பழக ஆரம்பிச்சேன். கிச்சன்ல போய் சின்ன சின்ன வேலை செஞ்சு கொடுத்துட்டு என்னோட மாமியார் கூட நான் நெருங்கி பேச ஆரம்பிச்சேன். என்னுடைய மாமியார் எப்பயுமே சேலையில தான் இருப்பாங்க. அவங்க கீழே குனியும் போதும் நிமிரும் போதும் அவங்களுடைய உடலமைப்பை பார்த்து என்னுடைய இயக்கத்தையும் நான் கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துக்க ஆரம்பிச்சேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய மாமியாரை கிச்சனுக்கு போகும்போது வரும்போதெல்லாம் உரசுறதும் கட்டி அணைக்கிற மாதிரி போறதும் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா நெருங்க ஆரம்பிச்சோம். ஆனா அவங்களுடைய இயக்கத்தை கொஞ்சம் கூட என்கிட்ட வெளிப்படையா காட்டிக்கல. ஆனா அவங்க அமைதியா சிரிச்சுக்கிட்டு பொன் சிரிப்போட என்கிட்ட பேசி பழகுறதா நான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சேன். அப்படி ஒரு நாள் இருக்கும்போது என்னுடைய மனைவி என்னுடைய ஃப்ரெண்ட் வீட்டுக்கு நான் போகணும், என்னை வந்து விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட நான் என்னுடைய மனைவியை அவங்களுடைய ஃப்ரெண்ட் வீட்ல விட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். அப்போ என்னுடைய மாமியாருடைய வீட்டுல மறுபடியும் முனகல் சத்தம் கேட்க நான் அதே மாதிரியே கதவை திறந்து போய் நின்னு பார்க்க ஆரம்பிச்சேன். நான் வந்ததை கூட கவனிக்காம என்னுடைய மாமியார் மொபைல்ல சில வீடியோக்களை பார்த்து அவங்களுடைய சுகத்தையும் இயக்கத்தையும் தீர்த்துக்க ஆரம்பிச்சாங்க. அதை நான் பார்த்து ரொம்பவே ரசிச்சுக்கிட்டு கதவுக்கு வெளியிலேயே நின்னு அவங்களோட அழக பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த விஷயம் கூட தெரியாம என்னுடைய மாமியாரும் முனகல் சத்தத்தோட ரொம்பவே சந்தோஷமா அவங்களுடைய இயக்கத்தை தீர்த்துக்க ஆரம்பிச்சாங்க. நான் அப்போ திடீர்னு என்னுடைய மாமியார் தலை நிமிர்ந்து என்னை பார்த்துட்டு, ஐயோ மாப்பிள்ள நீங்க எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. தலைய கீழே குனிஞ்சு வெட்கப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. நானும், அத்த எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க மாமனார் இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்வளவு ஏக்கத்துல இருக்கீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே கொஞ்சம் கூட கேப் விடாம என்னுடைய மாமியாரை கட்டி அணைக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய மாமியார் என்னை தள்ளி விடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு மாறா என்னுடைய மாமியார் என்னை இறுக்கி கட்டி அணைச்சு கட்டில்ல படுக்க அணைச்சாங்க. நானும் என்னுடைய மாமியாரும் அன்னைக்கு ரெண்டு மணி நேரம் இடைவிடாது அவங்க எனக்கு ஈடு கொடுத்து ரொம்பவே சந்தோஷமாவும் திருப்தியாவும் நான் என்னுடைய மாமியாருடைய இயக்கத்தை போக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய இயக்கத்தையும் என்னுடைய மாமியார் தீர்க்க ஆரம்பிச்சாங்க. ரொம்பவே சந்தோஷமா என்னுடைய மாமியார் கூட அன்னைக்கு ஒரு பொழுத கழிச்சிட்டு என்னுடைய மாமியார், மாப்ள என் பொண்ணு ரொம்பவே கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி வந்ததும் இரவு என்னுடைய மனைவி கூட ரொம்பவே சந்தோஷமா என்னுடைய விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் ரெகுலரா என்னுடைய மனைவி ஆபீஸ் வேலைக்கு போனதும் எனக்கு தீபாவளி தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மாமியார் கூட பகல்லையும் என்னுடைய மனைவி கூட இரவிலையும் ரொம்பவே என்னுடைய வாழ்க்கைய சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சேன். அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துல என்னுடைய மாமியாரின் கூட பகல்ல இருக்கிறது பத்தாது. என்னுடைய மனைவிக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே வராத அளவுக்கு டெய்லியும் ஆபீஸ்ல போயிட்டு என்னுடைய மனைவிய விட்டுட்டு வந்து என்னுடைய மாமியார் கூட பகல்ல வந்து ரொம்பவே சந்தோஷமா அந்த ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சேன். என்னுடைய மாமியார் ஒரு கட்டத்துல உச்சகட்டமா போயிட்டு, மாப்பிள, இந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு நிகர் அவரெல்லாம் பக்கத்துல கூட வர முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஈடு கொடுத்து ரொம்பவே உச்சக்கட்டத்தை அடைஞ்சு என் கூட ரொம்பவே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. மாப்பிள, உங்களை என்னால மறக்கவே முடியாது. இந்த ஒரு விஷயம் யாருக்கும் தெரியாம பாத்துக்கங்க. நம்ம குடும்பத்துல நம்ம இந்த ஒரு வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு.